ஹே ஹாய், வணக்கம். இன்றைக்கி எண்பத்தோராவது நாளுக்கான எழுபது தமிழ் கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து மயங்கொலி பிழைகள். கரை கரை சின்னரா மற்றும் பெரியரா பயன்படுத்தியிருக்கோம். கரை அப்படின்னு சின்னரா பயன்படுத்தினோம்னா ஆற்றங்கரை, கரை பெரியரா பயன்படுத்தினோம்னா அழுக்கு, பொறி பெரியரா பயன்படுத்தினோம்னா இயந்திரம், பொறி சின்னரா பயன்படுத்தினோம்னா நெற்பொறி. அதுபோல் இறை சின்னரா பயன்படுத்தினா உணவு, இறை பெரியரா பயன்படுத்தினோம்னா கடவுள். அதுபோல் உரை பெரியரா பயன்படுத்தினோம்னா அது பேர் தங்கு, உரை சின்னரா பயன்படுத்தினா கூறு. அதுபோல் உரி சின்னரா பயன்படுத்தினா சுழற்று, உரி பெரியரா பயன்படுத்தினோம்னா தூக்கு. அதுபோல் கூரிய சின்னரா பயன்படுத்தினோம்னா கூரிய முனை, பெரியரா பயன்படுத்தினோம்னா சொல்லுவது சொல்லுவது. அதுபோல் இறங்கு அப்படின்னா இரங்கல் தெரிவிப்பது சின்னரா பயன்படுத்துகிறோம். இறங்கு பெரியரா பயன்படுத்தினோம்னா இறங்குதல். அதுபோல் எரி சின்னரா பயன்படுத்தினா தீ, அதுபோல் எரி பெரியரா பயன்படுத்தினா வீசு. அரமனை சின்னரா பயன்படுத்தினோம்னா அரசன் வீடு, அரமனை பெரியரா பயன்படுத்தினோம்னா தருமசாலை. அதுபோல் அரி அரி அப்படின்னு சின்னரா பயன்படுத்தினா விஷ்ணு அல்லது அரி, அரி பெரியரா பயன்படுத்தினோம்னா தெரிந்து கொள் அப்படின்னு பொருள். அதற்கு அடுத்ததில் பிழை திருத்தம். பிழை திருத்தத்தில் சம்மந்தி அப்படின்னா அதை எப்படி எழுதுகிறோம்? சம்பந்தி. அதான். அதுபோல் சும்மா இரு, பிழை திருத்தி எழுதும் போது சும்மா விரு. அதுபோல் தங்கச்சி அதை வந்து பிழை திருத்தி எழுதும் போது தங் தங்கை. தடுமாட்டம் அப்படின்னா தடுமாற்றம். அதுபோல் தாப்பால் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தாழ்பால். அதுபோல் தலகாணி அப்படின்னா தலையணை. அதுபோல் தாவாரம் தாநெடில் தாவாரம் பயன்படுத்தினா தாழ்வாரம். அதுபோல் அடுத்து தமையன் அப்படின்னா தமையன் அப்படின்னா தமையன் மை வரணும். அதுபோல் திரேகம் அப்படின்னா தேகம். தொடப்பம் அல்லது துடப்பம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? துடைப்பம். ஸோ இது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிடலாம். ப்ராப்பராக கவனிங்க, ஃபஸ்ட்லேருந்தே வந்துடலாம். ஸோ இப்போ முதல்ல வந்து கரை மற்றும் கரை பார்த்தோம். கரை அப்படின்னா ஆற்றங்கரை, கரை அப்படின்னா அழுக்கு. அதுபோல் பொறி இயந்திரம், பொறி நெற்பொறி. அதுபோல் இறை உணவு, இறை கடவுள். அதுபோல் உரை அப்படின்னா தங்கு, உரை அப்படின்னா கூறு. அதுபோல் உரி அப்படின்னா சுழற்று, உரி அப்படின்னா தூக்கு. அதுபோல் கூறிய அப்படின்னா கூரிய முனை, அதுபோல் கூறிய அப்படின்னா சொல்லுவது. இறங்கு அப்படின்னா இரங்கல் தெரிவிப்பது, இறங்கு அப்படின்னா இறங்குதல். அதுபோல் எரி அப்படின்னா தீ நெடில், எரி அப்படின்னா வீசு. அதுபோல் அரமனை அப்படின்னா அரசன் வீடு, அரமனை அப்படின்னா தர்மசாலை. அரி அப்படின்னா விஷ்ணு அல்லது அரி, அரி அப்படின்னா தெரிந்து கொள். அதுபோல் பிழை திருத்தத்தில் சம்மந்தி அப்படின்னா சம்பந்தி, சும்மா இரு அப்படின்னா சும்மா இரு, தங்கச்சி அப்படின்னா தங்கை, தடுமாட்டம் அப்படின்னா தடுமாற்றம். அதுபோல் தாப்பால் அப்படின்னா தாழ்பால், தலகாணி அப்படின்னா தலையணை. அதுபோல் தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம். அதுபோல் தமையன் அப்படின்னா தமையன், திரேகம் அப்படின்னா தேகம். அதுபோல் தொடப்பம் அல்லது துடப்பம் அப்படின்னா துடைப்பம், துடைப்பம். சரி, அடுத்தது மரபு பிழைகளை நீக்குதல். மணி வகை தானியம் அதில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நெல் அல்லது புல் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா, நெல் அல்லது புல் அப்படின்னா கூலம். அதுபோல் கம்பு அப்படின்னா கோலம். அதுபோல் அவரை அல்லது உளுந்து அப்படின்னா பயறு. அதுபோல் வேர்க்கடலை மற்றும் கொண்டக்கடலை அப்படின்னா கடலை. கத்தரி அல்லது மிளகாய் அப்படின்னா விதை. அதுபோல் புளி மற்றும் காஞ்சிரை அப்படின்னா கால் நெடில். வேம்பு அல்லது ஆமணக்கு அப்படின்னா முத்து. அதுபோல் மா அல்லது பனை அப்படின்னா கொட்டை. அதுபோல் தென்னை அப்படின்னா தேங்காய். அதுபோல் அவரை அல்லது துவரை அப்படின்னா முதிரை. அவரை அல்லது துவரை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? முதிரை. அவரைக்கு இந்த நல்லா ப்ராப்பராக கவனிச்சிங்கன்னா அவரைக்கு பயறு மற்றும் முதிரை இரண்டும் வரும். சரி, அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். என்ன சொல்கிறோம்? நெல் அல்லது புல் அப்படின்னா கூலம், கம்பு அப்படின்னா கோலம், அவரை அல்லது உளுந்து அப்படின்னா பயறு, வேர்க்கடலை அல்லது கொண்டக்கடலை அப்படின்னா கடலை, கத்தரி அல்லது மிளகாய் அப்படின்னா விதை, புளி அல்லது காஞ்சிரை அப்படின்னா கால், அதுபோல் வேம்பு அல்லது ஆமணக்கு அப்படின்னா முத்து, மா அல்லது பனை அப்படின்னா கொட்டை, அதுபோல் தென்னை அப்படின்னா தேங்காய், அவரை அல்லது துவரை அப்படின்னா முதிரை. ஸோ அவரைக்கு பயறு முதிரை இரண்டும் வரும், ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, அடுத்தது கலை சொற்கள். மோடம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா இணங்கி. மொசில்லா ஃபயர்பாக்ஸ், இது ஒரு பிராண்டோட பேர் அப்படின்னு அதை அப்படியே எழுத வேண்டியதான், மொசில்லா ஃபயர்பாக்ஸ் அப்படின்னு. அதுபோல் எம்எஸ்என் மைக்ரோசாஃப்ட் நெட்வொர்க் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அதை வந்து எம்எஸ்என் நுண்மென் பொருள், நுண்மென் பொருள் இணையம், அவ்வளோதான். நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இடைமுக அட்டை. ஒப்பரா அப்படி ஒப்பேரா அப்படின்னா அது வந்து ஒப்பரா. அப்படியே பிராண்ட் நேம்னா அப்படியே எழுத வேண்டியது. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னா இயங்குதளம். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகனைசர் அப்படின்னா ஒளி வழி எழுத்தறிவான். அதுபோல் பாஸ்வேர்டு அப்படின்னா கடவுச்சொல். பர்சனல் வெப்சைட் அப்படின்னா தனி ஆள் இணையதளம். பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி அப்படின்னா தரவு மாற்ற தொழில்நுட்பம், தரவு மாற்ற தொழில்நுட்பம். அதுபோல் பழமொழிகளும் அதன் பொருள் அறிதலும் படிக்கிறோம். இப்போ இதில் வந்து ஊருக்கு உபதேசம் உனக்கல்ல. ஸோ இப்போ இதில் வந்து இன்னொரு முறை இதை பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியான ஏரியா தான், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் இல்லையா? மோடம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இணங்கி. மொசில்லா ஃபயர்பாக்ஸ் அப்படின்னா மொசில்லா ஃபயர்பாக்ஸ். அதுபோல் எம்எஸ்என் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் நெட்வொர்க், அது வந்து எம்எஸ்என் நுண்மென்பொருள் இணையம். நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் அப்படின்னா இடைமுக அட்டை. ஒப்பேரா அப்படின்னா ஒப்பரா. அதுபோல் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னா இயங்குதளம். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகனைசர் அப்படின்னா ஒளி வழி எழுத்தறிவான். பாஸ்வேர்ட் அப்படின்னா கடவுச்சொல். அதுபோல் பர்சனல் வெப்சைட் அப்படின்னா தனி ஆள் இணையதளம். அதுபோல் பாக்கெட் சுவிட்சிங் டெக்னாலஜி அப்படின்னா தரவு மாற்ற தொழில்நுட்பம். அதுபோல் பழமொழிகளும் அதன் பொருள் அறிதலும். ஊருக்கு உபதேசம் உனக்கல்ல அப்படின்னா அதற்கு வந்து என்ன பொருள் சொல்கிறோம்? சொல் செயல் வேறுபடல். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதில் என்ன சொல்கிறோம்? பிறர் குழப்பத்தில் மகிழ்வடைதல். அதுபோல் அடுத்ததில் ஊசி போகுமிடம் பார்ப்பார், உலக்கை போகுமிடம் பாரார் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? சிறிய விடயங்களில் கவனம் செலுத்தும் அளவு பெரிய விடயங்களில் கவனம் செலுத்தாமல் இருத்தல். எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வீண் பெருமை.
அதுபோல் எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை எடுப்பானா அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா உலோபித்தனம். எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன அப்படின்னா ஈகையின் அவசியம். அதுபோல் எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் அப்படின்னா தப்பான அபிப்பிராயம். அதுபோல் எறும்பூர கல்லும் தேயும் என்ன சொல்கிறோம்? விடாமுயற்சி பலன் தரும். எரிகிற வீட்டில் பிடுங்கியது லாபம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பிறர் துன்பத்தை பார்க்காமல் தன் பயனை மட்டும் பார்த்தல் அல்லது அழிவதில் காப்பாற்றியது லாபம். அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னா தனி குடித்தனம் சிறந்தது. தனி குடித்தனம் சிறந்தது. ஸோ அப்போ அதற்கான பழமொழிக்கான பொருள் மீண்டும் படிச்சிடலாம். ஊருக்கு உபதேசம் உனக்கல்ல அப்படின்னா சொல் செயல் வேறுபடல். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னா பிறர் குழப்பத்தில் மகிழ்வடைதல். அதுபோல் ஊசி போகுமிடம் பார்ப்பார் உலக்கை போகுமிடம் பாரார் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சிறிய விடயங்களில் கவனம் செலுத்தும் அளவு பெரிய விடயங்களில் கவனம் செலுத்தாமல் இருத்தல். அதுபோல் எடுப்பது பிச்சை ஏறுவது பல்லக்கு அப்படின்னா வீண் பெருமை. அதுபோல் எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை எடுப்பான் அப்படின்னா உலோபித்தனம். அதுபோல் எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஈகையின் அவசியம். அதுபோல் எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் அப்படின்னா தப்பான அபிப்பிராயம். அதுபோல் எறும்பூர கல்லும் தேயும் அப்படின்னா விடாமுயற்சி பலன் தரும். எரிகிற வீட்டில் பிடுங்கியது லாபம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பிறர் துன்பத்தை பாராமல் பார்க்காமல் தன் பயனை மட்டும் பார்த்தால் அதுபோல் பார்த்தல், அதுபோல் அழிவதில் காப்பாற்றியது லாபம். ரெண்டு விளக்கம் கொடுக்குறோம். அடுத்து எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தனி குடித்தனம் சிறந்தது. சரி, அதுபோல் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு வந்து குமாஸ்தா அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எழுத்தாளர். அதுபோல் வந்து குகையன் அப்படின்னா முருகன், நலம் அல்லது நன்னலம் அல்லது செழிப்பு அல்லது மாட்சிமை. அதுபோல் குதூகலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அக்களிப்பு, அகக்களிப்பு இல்லையா? அகக்களிப்பு அல்லது அக மகிழ்வு. குபேரன் அப்படின்னா செல்வன் அல்லது நிலவன் அல்லது திங்கள். செல்வன், நிலவன் அல்லது திங்கள். கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. கும் கும்பித்தல் அப்படின்னா மூச்சடக்குதல். குரு துரோகம் அப்படின்னா குரு விரண்டகம். அதுபோல் குரு தட்சணை அப்படின்னா குரு பரிசனம் அல்லது குரு காணிக்கை. அதுபோல் குருநாதன் அப்படின்னா குரு நம்பி. அதுபோல் குரோதம் அப்படின்னா கதம் அல்லது சினம் அல்லது வெகுண்மை அல்லது செற்றம். கதம் அல்லது சினம் அல்லது வெகுண்மை அல்லது செற்றம். ஸோ இது இன்னொரு முறை பார்த்துடலாம். இதில் என்ன சொல்கிறோம்? குமாஸ்தா அப்படின்னா எழுத்தாளர். குமாஸ்தா அப்படின்னா எழுத்தாளர். குகையன் அப்படின்னா முருகன் அல்லது நலம் அல்லது நன்னலம் அல்லது செழிப்பு அல்லது மாட்சிமை. அதுபோல் குதூகலம் அப்படின்னா அகக்களிப்பு அல்லது அக மகிழ்வு. அதுபோல் குபேரன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செல்வன் அல்லது நிலவன் அல்லது திங்கள். அதுபோல் கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. கும்பித்தல் அப்படின்னா மூச்சடக்குதல். அதுபோல் குரு துரோகம் அப்படின்னா குரு விரண்டகம். அதுபோல் குரு தட்சணை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குரு பரிசனம் அல்லது குரு காணிக்கை. அதுபோல் குருநாதன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குரு நம்பி. அதுபோல் குரோதம் அப்படின்னா கதம் அல்லது சினம் அல்லது வெகுண்மை அல்லது செற்றம்.
சரி, அடுத்ததில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அகநானூற்றுக்கு வழக்கம் வேறு வழங்கும் வேறு பெயர் என்ன அந்த மாதிரி கேட்டிருக்கோம். ஸோ அதற்கு வந்து நெடுந்தொகை. அகநானூற்றுக்கு வழங்கப்படும் வேறு பெயர், இது ரொம்ப முக்கியம், தெளிவாக படிச்சுக்கோங்க. அகநானூற்றை தொகுப்பித்தவன் யாருன்னா, அகநானூற்றை தொகுப்பித்தவன் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாண்டியன் உக்கிர பெருவழுதி. நற்றிணையை தொகுப்பித்தவன் நற்றிணையை தொகுப்பித்தவன் வந்து பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அதுபோல் நற்றிணை பாக்களின் அடி வரையறை. நற்றிணை பாக்களின் அடி வரையறை வந்து ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை. அதுபோல் கபிலர் பாண்டி நாட்டிலுள்ள கபிலர் பாண்டி நாட்டிலுள்ள திருவாத ஊரில் பிறந்தார். அதுபோல் கபிலர் எந்த மன்னன் அப்படின்னா கபிலர் பாரி மன்னனின் அவைக்கள புலவராக விளங்கினார். கபிலர் பாட்டு திறனுக்கு கபிலரது பாட்டு என்னும் தொடரே சான்றாகும். கபிலரது பாட்டு என்னும் தொடரே சான்று. கபிலர் எத்தனை திணை, அதாவது எந்த திணை பாடுவதில் வல்லவர் அப்படின்னா கபிலர் குறிஞ்சி திணை பாடல்கள் பாடுவதில் வல்லவர். கபிலரை வாய்மொழி கபிலர் என்று போற்றியவர் யார் அப்படின்னா நக்கீரர். அதுபோல் குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பெருந்தேவனார். குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அகநானூற்றுக்கு வழங்கும் வேறு பெயர் நெடுந்தொகை. அகநானூற்றை தொகுப்பித்தவன் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணை பாக்களின் அடி வரையறை ஒன்பது அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை. கபிலர் பாண்டி நாட்டில் உள்ள திருவாத ஊர் திருவாத ஊரில் பிறந்தார். கபிலர் பாரி மன்னனின் அவைக்கள புலவராக விளங்கினார். போல கபிலரது பாட்டு திறனுக்கு, அதாவது கபிலர் பாட்டு திறனுக்கு கபிலரது பாட்டு என்னும் தொடரே சான்று. கபிலர் குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர். கபிலரை வாய்மொழி கபிலர் என்று போற்றியவர் நக்கீரர். அதுபோல குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். சரி, ஓகே டன். ஸோ அப்போ இன்றைக்கான எழுபது கேள்விகள் முடிச்சிட்டோம். நம்ம வந்து நூறு நாள் தினம் எழுபது கேள்வி, டோட்டலாக வந்து ஏழாயிரம் கேள்வி அந்த டார்கெட் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் முன்கூட்டியே இதை வந்து புத்தகமாக வாங்கிக்கலாம். ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் receipt or screenshot share பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏழாயிரம் கேள்விகள் அடங்கிய அந்த புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. அதே போல் UNIT 6 வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் வந்து நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போல் பண்ணியிருக்கோம். நீங்கள் நான் அந்த வீடியோ அதை பற்றின அந்த புத்தகத்தை பற்றின ஒரு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் அதுவும் பாருங்கள். அந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து rupees five double nine. Same number, இதே நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் receipt or screenshot share பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ தொடர்ந்து படிங்க. Good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக வந்து அமையட்டும். நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நல்ல உழைப்பை போட்டு இந்த நாளை வந்து நல்லா முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றியை நோக்கி குறைந்தபட்சம் ஒரு அடியாவது நம்ம எடுத்து வச்சோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் இந்த நாள் முடியும் போது. அந்த அளவுக்கு வந்து நல்லா ப்ராப்பராக வந்து இந்த நாளை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தொடர்ந்து படிப்போம். Keep supporting us. Thank you. Tata.